அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் வஜத ஸஅத்தன் வலம் யுதஹி ஃபலா யக்ருபன்ன முஸல்லானா. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உயர்தரமான இந்த ஈதுல் அல்ஹா என்று சொல்லக்கூடிய தியாக திருநாள் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்தரமான இந்த நாளிலே அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியிருக்கிறார். குர்பானி, ஹஜ் இந்த இரண்டும் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹஜரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தினர்களோடு பின்னி பிணைந்தது. குர்பானியை பற்றி நமக்கு கூறியவர்கள் ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
குர்பானி என்ற சுன்னத்தை நமக்கு காண்பித்தவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த நாளிலே விசேஷமான இரண்டே இரண்டு அமல். ஒன்று பெருநாளுடைய தொழுகை, இரண்டாவது குர்பானி. அல்லாஹ் அதைத்தான் குர்ஆன் ஷரீஃபில் ஒரே ஒரு ஆயத்தில் சுருக்கமாக சொல்லுகிறான். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், நீங்கள் பெருநாள் தொழுகை தொழுங்கள், குர்பானி செய்யுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். பெருநாள் தொழுகையும் விசேஷமாக தொழப்படுகின்ற விசேஷ அமல், குர்பானியும் விசேஷமாக செய்யப்படுகின்ற விசேஷமான அமல். வேறு எந்த நாளிலேயும் இந்த பெருநாளுடைய தொழுகையை தொழ முடியாது. குர்பானியை அதே போன்று வேறு நாட்களிலே குர்பானி செய்ய முடியாது. குர்பானியை கலாவும் செய்ய முடியாது. ஷாக்கிரன் லிஅன்உமிஹி, அடுத்ததாக அடுத்து சான்றிதழ் கொடுக்கிறான். இஜ்தபாஹு ரப்புஹு, அவர்களை அல்லாஹு தாலா விசேஷமாக தேர்வு செய்து கொண்டார். விசேஷமா வஹதாஹு இலா சிராத்தி முஸ்தகீம், அவர்களுக்கு நேரான பாதையை காண்பித்து கொடுத்தார். அடுத்ததாக அல்லாஹு தாலா இப்படி பல சான்றிதழ்கள். வாத்தைனாஹு ஃபித்துன்யா ரஹ்மத்தன், நாம் அவர்களுக்கு துன்யாவிலே பல ஹசனாத்துகளை நல்ல விஷயங்களை கொடுத்திருந்தோம். வ இன்னஹு ஃபில் ஆகிரத்தி லமின சாலிஹீன், நிச்சயமாக அவர்கள் மறுமையில சாலிஹீன்களுடன் இருப்பார்கள். அல்லாஹு தஆலா இப்படி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பல சான்றிதழ்களை வழங்கியிருக்கிறார். ஏன் இப்படி சான்றிதழ் வழங்கப்பட்டது? அவர்களிடத்தில் இருந்த பலவிதமான தியாகங்கள். வெறுமனே தியாகம் மட்டுமல்ல, தியாகத்தை நிரப்பமாக செய்தார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே அதை பற்றியும் விரிவாக கூறுகிறான். இதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய இறைவன் பல விஷயங்களை கொண்டு சோதனை செய்த போது ஃபஅத்தம்மஹுன்ன, அவைகளையெல்லாம் நிரப்பமாக செய்து முடித்தார்கள். 100க்கு 100 மார்க்.
SLC படிக்கிறார்கள், 10th பரீட்சை எழுதுகிறார்கள், +1 பரீட்சை எழுதுகிறார்கள், +2 பரீட்சை எழுதுகிறார்கள். சிலர்கள், ஒரு சிலர் மட்டும்தான் 100க்கு 100 மார்க், சிலர்கள் 80%, சிலர்கள் 50%, சிலர்கள் சில சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிவிடுகிறார்கள். நாம் பார்க்கிறோம் உலக ரீதியாக. ஆனால் எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத ஒரு தனி ஒரு சர்டிபிகேட்டை, சான்றிதழை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றான். வைதிபுத்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல விஷயங்களை கொண்டு அல்லாஹு தஆலா பரீட்சை செய்த போது அத்தம்மஹுன்ன, அவைகளையெல்லாம் நிரப்பமாக செய்தார்கள். 100க்கு 100 மார்க். என்னென்ன எல்லாம் பரீட்சை பண்ணானோ அத்தனை விஷயங்களிலையும் 100க்கு 100 மார்க் எடுத்தார்கள். 100க்கு 100 மார்க் எடுத்தால் எவ்வளவு மதிப்பு? 100க்கு 100% மார்க் எடுத்தால் உலகத்தில் எவ்வளவு பெரிய மதிப்பு? அல்லாஹ் அத்துடன் நிறுத்தி கொள்ளவில்லை. இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, அல்லாஹ் அவர்களை பார்த்து சொன்னான், நீங்கள் எல்லா விஷயங்களிலேயும் 100க்கு 100 மார்க் எடுத்து விட்டீர்கள், நாம் உம்மை தலைவராக ஆக்குகிறோம். பரீட்சையிலே 100க்கு 100 மார்க் எடுத்ததின் காரணமாக அல்லாஹு தஆலா அவர்களை இந்த உலகத்திற்கு தலைவராக ஆக்கினான். எந்த அளவுக்கு தலைவர் என்று சொன்னால், யூதர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களுக்கானவர் என்று சொல்லிக் கொண்டார்கள். கிறித்துவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களுக்கானவர் என்று சொல்லிக் கொண்டார்கள். முஷ்ரிக்கீன்கள் உள்பட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தங்களுக்கானவர் என்று சொல்லிக் கொண்டார்கள். இதை அல்லாஹு தஆலா மறுதளிக்கிறான். எப்படி மறுதளிக்கிறான் தெரியுமா? மா கான இப்ராஹிமு யஹூதியன் வலா நசரானியன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூதராகவும் இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கள் கூறுவதை போன்று கிறித்துவராகவும் இல்லை, நீங்கள் எண்ணுவதை போன்று அவர்கள் முஷ்ரிக்கீன்களும் கிடையாது. வலாக்கின் கான ஹனீஃபன், அவர்கள் சுத்தமான இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்தார்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களுடைய பேச்சுகளை எல்லாம் மறுதளிக்கிறார். அவர்கள் செய்த இந்த தியாகத்தின் காரணமாகத்தான் பல்வேறுபட்ட தியாகங்களிலே அவர்கள் மிக மிக உயர்ந்த தலை சிறந்த ஒரு சர்டிபிகேட்டை பெற்றதின் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா அவர்களை பல சமூகங்களுக்கு சுன்னத்தை காண்பித்த ஒரு தலை சிறந்த நபியாக ஆக்கினார்.
இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம் பூராவும், ஹஜ்ஜினுடைய கடமைகள் பூராவும், குர்பானியினுடைய கடமைகள் பூராவும் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழியாக நமக்கு கிடைத்தது. பெரிய சோதனை. அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹின், இறைவா எனக்கு சாலிகான குழந்தையை வழங்குவாயாக. நாம் என்ன கேட்போம்? எனக்கு குழந்தையை கொடு, அவர் ஒரு தலை சிறந்த ஒரு பதவியில் இருக்க வேண்டும். எனக்கு ஒரு குழந்தையை கொடு, பெரிய பணக்காரராக இருக்க வேண்டும். எனக்கு ஒரு குழந்தையை கொடு, உலக லெவலில் நல்ல படித்தவராக இருக்க வேண்டும். இப்படி ஏதாவது நோக்கங்கள், அதாவது துன்யாவினுடைய சம்பந்தமான நோக்கங்களை நாம் கொண்டு குழந்தைகளை கேட்போம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி கேட்டார்கள்? அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், தந்தை 80 வயதை தாண்டி விட்டது, அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். நாமும் அப்படிதான் அல்லாஹ்ட்ட கேட்கணும், இறைவா ரப்பி ஹபுலி மினஸ் சாலிஹீன். குழந்தையை வழங்குவது அல்லாஹ்வுடைய கிஃப்டாக இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பரிசாக இருக்கிறது. எனவே தான் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள், ரப்பி ஹபுலி மினஸ் சாலிஹீன், இறைவா சாலிஹீன்களிலிருந்து ஒரு குழந்தை எனக்கு கொடுப்பாயாக. 80 வயதை தாண்டியவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறார்கள். அல்லாஹ் உடனே அங்கீகரித்துக் கொள்கிறார். ஏனென்று சொன்னால் அவர்களிடத்தில் இருந்த அந்த இஹ்லாசான துவா, சாலிஹீன்களிலிருந்து ஒரு குழந்தையை கொடுப்பாயாக. நாம் எப்படி கேட்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளெல்லாம் எந்த நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள்? சமூக விரோதிகளாக மாறுகிறார்கள். ஏதாவது ஒரு சின்ன விழா என்று சொன்னால் அவர்கள் கூத்துகளும் கும்மாளங்களும் போடிக்கொண்டிருக்கிறார்கள். பரீட்சையிலே பாஸ் ஆகிவிட்டால் அதற்காக வேண்டி என்னென்ன அனாச்சாரங்கள் செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட அனாச்சாரங்களை எல்லாம் செய்து கொள்கிறார்கள். பேச்சிலே மரியாதை இல்லை, நடத்தையிலே மரியாதை இல்லை, பெரியவர்களுக்கு மரியாதை இல்லை. ஹதீஸிலே வருகிறது, மல்லம் எர்ஹம் சகீரனா வலம் யுஅக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. யார் பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லையோ, சிறுவர்களுக்கு அன்பு பாராட்டவில்லையோ, அவர்களெல்லாம் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், சிறுவர்களை நாம் எப்படி பழக்க வேண்டும்? பெற்றோர்கள் தலை சிறந்தவர்களாக இருந்தால், பெற்றோர்கள் அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவர்களாக இருந்தால், அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு கீழ்ப்பணியக்கூடிய பிள்ளைகளாக இருப்பார்கள், நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக இருப்பார்கள். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டார், அவர்கள் முழுக்க முழுக்க கீழ்ப்பணிந்தார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், இது கால லஹு அஸ்லிம். அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறினான், எனக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ளும். உடனே ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? சற்றும் தாமதிக்கவில்லை. அரபியில கொல்லமலையில் இருக்கக்கூடிய மக்கா மஸ்ஜிதுக்கு, அந்த மஸ்ஜிதில் பெண்கள் மக்தப் மதரசா கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக வேண்டி தாங்கள் தாராளமாக உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாப்பா சொல்லுவாங்க, வாளியில் கொண்டு வந்தால், நான் பல தடவை கேட்டிருக்கேன் பயான் செய்யும் போது பெருநாளில் தான், வாளியை கொண்டு வந்தால் ஏந்திக்கிட்டு சத்தமே கேட்கக்கூடாது, எல்லாமே பணமாக போடணும்னு சொல்லி. அப்போது அது மாதிரி என்ன செய்யணும்னு சொன்னால், நாம் மக்தப் மதரசா அதுக்காக வேண்டி தாராளமாக மனம் வந்து நாம் அதற்காக வேண்டி டொனேஷன்கள் சந்தாக்கள் வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான், இது காலலஹு அஸ்லிம், அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், நீங்கள் கட்டுப்பட்டு நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னபோது கால அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன் சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நான் அல்லாஹு தாலாவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டேன், இடையில ஒரே ஒரு வார்த்தை கூட ஒரு எழுத்தை கூட அங்கு அதிகப்படுத்தவில்லை. இது காலலஹு அஸ்லிம் ஃப அஸ்லம் து என்று சொல்லவில்லை, கால அஸ்லம் து ரப்பில் ஆலமீன் சொன்னார்கள், நான் அல்லாஹு தாலாவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமையாக கட்டுப்பட்டதின் காரணமாக அவர்களுடைய சந்ததிகள், அவர்களுடைய பிள்ளைகள் முழுக்க முழுக்க அவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய பேச்சை கேட்கின்றார்களா? நாம் ஒன்று சொன்னால், நாம் கிழக்கே செல் என்று சொன்னால் அவர்கள் மேற்கே செல்லுகிறார்கள். பள்ளிவாசலுக்கு வா என்று சொன்னால் அவர்கள் பள்ளிவாசலை விட்டும் விலகி செல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் உடை உடுத்து என்று சொன்னால் மாற்றமாக உடை உடுத்துகிறார்கள். இப்படித்தான் முடிவெட்டுக்கொள் என்று சொன்னால் அதற்கு மாற்றமாக முடிவெட்டுகிறார்கள். இப்படி நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் நம்முடைய கட்டளைக்கு மாறு செய்வதற்கு காரணம் என்ன? பெற்றோர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்வதன் காரணமாக. தந்தை அல்லாஹுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவராக இருந்தால் அவர்களுடைய பிள்ளைகள் அவருக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகள் கட்டுப்படவில்லை என்று சொன்னால் பெற்றோர்கள் சரியில்லை, அவர்களுடைய நடவடிக்கை சரியாக அமையவில்லை என்று பொருளாக இருக்கிறது. அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுக்க முழுக்க கட்டுப்பட்டவர்களாக இருந்தார்கள். அதனால் தான் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற போது அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ் கட்டுப்பட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கனவு காண்கிறார்கள் தொடர்ந்து 3 நாட்கள்.
கனவு காணுகிறார்கள், தங்களுடைய தனையனை அறுப்பதை போன்று கனவு. நபிமார்களுடைய உள்ளம் தூங்குவதில்லை. அவர்கள் கனவு கண்டால் அது வஹியாக இருக்கிறது. அவர்கள் தனையனிடத்தில் சொல்கிறார்கள், யா புனைய இன்னி அராஃபில் மனாபி அன்னி அதுபகுக்க, எனதருமை மகனே. குழந்தை மேலே முதல்ல, பிள்ளைகள் மேலே முதல்ல பாசமாக அவங்கள கூப்பிடணும். நம்ம பாசமாக கூப்பிடுறோம் நம்முடைய பிள்ளைகளை, ஏய் இங்கே வாடா, எதுக்கு எடுத்தாலும் முரட்டுத்தனமான வார்த்தை, எப்படி நம்ம பேச்சு கேட்பான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரை கூப்பிடுகிறார்கள், யா புனைய, எனதருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க, நான் உன்னை அறுப்பதாக கனவிலே நான் காண்கிறேன். ஃபன்துர் மாதா தரா, நீ என்ன நினைக்கிறாய் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனாரிடத்தில் கேட்கின்ற போது சொன்னார்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படி முழுக்க கட்டுப்பட்டார்கள் தந்தைக்கு. காலையா அபதிஃப் அல் மாத்து உமர், ஒரே ஒரு எழுத்து கூட அதிகப்படுத்தவில்லை. எனதருமை தந்தை அவர்களை, தங்களுக்கு எதை ஏவப்பட்டதோ அதை செய்து முடியுங்கள். அவர்கள் குர்பானி செய்தார்கள். அல்லாஹு தஆலா அதற்காக வேண்டி ஆட்டை அறக்கினான். குர்பானி செய்வதற்காக வேண்டி கடமைகள் இருக்கின்றன. எப்படி குர்பானி கொடுக்க வேண்டும் என்று கடமை இருக்கிறது. குர்பானிக்கென்று தனி சிறப்புகள் இருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரிடத்திலே கேட்கிறார்கள், மா ஹாதிஹில் அல்லாஹியு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரவர்களை, இந்த குர்பானியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? குர்பானி தான் என்ன கேட்கிறாங்க. நாம் எதுவுமே கேட்கறதில்லை. உலமாக்கள்கிட்ட தொழுகையை பற்றி கேட்கறதில்ல, நோன்பை பற்றி கேட்கறதில்ல, தொழுகையினுடைய ஃபர்ல் என்னான்னு கேட்கறதில்ல, வாஜிப் என்னான்னு கேட்கறதில்ல, சுன்னத்து என்னான்னு கேட்கறதில்ல. மதரசாவுக்கு ரெண்டு விதமான ஃபத்வா வருது. பெரும்பாலும் 99% ரெண்டு ஃபத்வா தான். ஒன்று சொத்தை பற்றி வரும், இன்னொன்று தலாக்கை பற்றி வரும். அப்போது சஹாபாக்கள் அவர்களுக்கு ஆர்வம் இருந்தது, குர்பானியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் ஆவல் அவர்களுக்கு இருந்தது. கேட்கிறார்கள் நபி அவர்களிடத்தில், மாஹாதிஹில் அல்லாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹின் தூதரவர்களே, இந்த குர்பானை பற்றி தாங்கள் என்ன நினைக்கிறீர்கள் கேட்கிறார்கள் சஹாபாக்கள். சொன்னார்கள் நபி அவர்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், குர்பானி இருக்கிறதே உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காண்பித்த சுன்னத்தான வழிமுறை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத். அத்தோடு நிறுத்து கொண்டார்கள் சஹாபாக்கள். அடுத்த வினா, சுன்னத் என்று சொன்னதற்கு பின்னால் அடுத்த வினாயை தொடுக்கிறார்கள். ஃபமா லனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அந்த குர்பானியில் எங்களுக்கு என்ன கிடைக்கும்? குர்பானி செய்கிறோம், கிட்டத்தட்ட 25,000 ரூபா ஆடு வாங்கி குர்பானி செய்கிறோம். குர்பானி ஆரம்பத்திலலாம் பார்த்தா தெருவில் கூட்டம் கூட்டமாக பெரிய பெரிய மந்தையாக போவோம், ஆட்டு மந்தைகள். இந்த துல்ஹஜினுடைய மாதம் வந்துட்டால் ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே நான் பார்த்துருக்குறேன், கூட்டம் கூட்டமாக இந்த மந்த மந்தையாக குர்பானியினுடைய ஆடுகள், குர்பானியினுடைய மாடுகள் போவோம். இப்போ பார்த்தா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது கண்ணுக்கு. குர்பானி கடமையானவர்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். குர்பானியினுடைய தோல் குறைந்து விடுகிறது. நாம் பார்க்கிறோம், குர்பானி அங்கே மதரசால ஏலம் விடுறாங்க, பார்க்குறோம், தோலுடைய எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. வசதி வாய்ப்பை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான், குர்பானியினுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் நபிகிட்ட கேட்குறாங்க, ஃபமாலனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹின் தூதரவர்களே, குர்பானி கொடுத்தால் எங்களுக்கு என்ன லாபம் இருக்கிறது கேட்டார்கள் சஹாபாக்கள். நபி சொன்னார்கள், பிகுல்லி ஷாரத்தின் மின்ஹா ஹசனா, அதிலிருந்து ஒவ்வொரு முடிக்கும் நன்மை கிடைக்கும். குர்பானி செய்கிறார், ஒரு முடி, ஒவ்வொரு முடிக்கும் நன்மை. இன்றைக்கு பல விஷயங்களை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி, அதனுடைய அளவீடுகளை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி பலவிதமான கருவிகள் வந்துவிட்டது. இரத்தத்தினுடைய அளவை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி கருவி, காற்றினுடைய அளவை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி கருவி, மழையினுடைய அளவை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி கருவி. ஆனால் முடியினுடைய எண்ணிக்கையை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி இதுவரையிலும் எந்த கருவியும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அப்போது எத்தனை முடி இருக்கும் குர்பானியினுடைய ஆட்டில், எத்தனை முடிகள் இருக்கும்? அப்போது ஒவ்வொரு முடிக்கும் நன்மை இருக்கிறது என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அத்தோடு நிறுத்து கொண்டார்களா? இல்லை. அப்போ ஃபஸ்ஸூஃபு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரவர்களே, அல்லாஹ்வின் தூதரவர்களே, கம்பளி ஆடு, கம்பளி ஆட்டில் நிறைய முடிகள் இருக்கும். அப்போ அந்த கம்பளி ஆட்டினுடைய முடிகளவுக்கு கம்பளி ஆட்டை ஒருவர் குர்பானி கொடுத்தால் கம்பளி ஆட்டினுடைய முடி அளவுக்கு நன்மை கிடைக்குமா கேட்டார் சஹாபாக்கள். பிகுல்லி ஷஅரத்தின் மின்ஹா ஹசனா, நீங்கள் கம்பளி ஆட்டை குர்பானி கொடுத்தாலும் அதனுடைய ஒவ்வொரு முடிக்கும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மையை கொடுக்கக்கூடியதாக குர்பானி இருக்கிறது.
உலகத்திலே நாம் அமல் செய்கிறோம், தொழுதோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் அதற்கான நன்மை கிடைக்கும். நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் அதற்கான நன்மைகள் அல்லாஹ்விடத்தில் கிடைக்கும். ஹஜ்ஜு செய்தால் அதற்கான நன்மை அல்லாஹ்விடத்தில் கிடைக்கும். குர்பானியை பற்றி என்ன வருகிறது தெரியுமா? மா அமில இப்னு ஆதம் அஹப்ப இலைஹி யௌமன் நஹ்ரி பின் இஹ்ராக்கிதம். இந்த துல்ஹஜ்ஜினுடைய பெருநாளில் குர்பானி ஒருவர் செய்து விட்டார் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல். இந்த நாளிலே செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான அமல் குர்பானி. சொன்னார்கள், குர்பானி பிராணி இருக்கிறது, வ இன்னஹு லயஅதி யௌமல் கியாமத்தி, நிச்சயமாக அந்த குர்பானி பிராணி கியாம நாளிலே பி குரூனிஹா வ அஷ்ஆரிஹா வ அல்லாஃபிஹா, நாம் எந்த பிராணியை குர்பானி கொடுத்தோமோ அந்த பிராணி அப்படியே வரும். அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் ஒரு பொருளை கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான நன்மைகள் தான் மறுமையிலே கிடைக்கும். ஆனால் ஹதீஸில் வருகிறது, குர்பானிக்கென்று தனி சிறப்பு. எந்த குர்பானியை ஒருவர் கொடுக்கின்றாரோ அந்த பிராணி மறுமையில் அவருக்காக வேண்டி அப்படியே வரும். அதனுடைய கொழும்புகளுடன், அதனுடைய முடிகளுடன், அதனுடைய ரோமத்துடன் அப்படியே வரும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் குர்பானிக்கென்று தனி சிறப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னொரு ஹதீஸில் வருகிறது, சம்மினு லஹாயாக்கும், உங்களுடைய குர்பானி பிராணியை நீங்கள் நல்ல கொழுத்த பிராணியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஃபைன்னஹு அல சிராத்தி மத்தாயாக்கும், குர்பானி பிராணி தான் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் உங்களுக்கு வாகனமாக இருக்கிறது. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே உள்ள டூ வீலர் எடுத்துகிட்டு போக முடியாது, இங்கே உள்ள காரை எடுத்துகிட்டு போக முடியாது. அல்லாஹு தாலா எந்த பிராணியை நாம் குர்பானி கொடுக்கிறோமோ அந்த பிராணியை அல்லாஹு தாலா அங்கே ஒவ்வொரு நபருக்கும் கொடுப்பான். குர்பானி கொடுத்தவர்களுக்கு அந்த பிராணியை கொடுப்பான். அந்த பிராணியிலே ஏறி அமர்ந்து கொண்டு சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்க முடியும் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குர்பானிக்கு அந்த அளவுக்கு தனி சிறப்பு இருக்கிறது. குர்பானி பிராணியை எவ்வாறு பங்கு போட வேண்டும்? அறுக்கிறோம் என்று சொன்னால் அதை நல்ல கத்தியை சுனை தீட்டி அறுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், ஹாத்தில் முதியா, கத்தியை நல்ல சுனை தீட்டி கொண்டு வார், நல்ல சுனையை தீட்டி கத்தி கொண்டு வா. நபி அவர்கள் ஆட்டை படுக்க வைத்தார்கள். படுக்க வைத்து அந்த ஆட்டை அறுத்தார்கள் என்று ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது. நல்ல அந்த கத்தி சுனையாக இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸில் வருகிறது, லா முஸ்லத்தை ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் சித்திரவதை கூடாது. கத்தியை சரியாக தீட்டாம ஆட்டை மாட்டை படுக்க வச்சுக்கிட்டு கழுத்தில் போட்டுக்கிட்டு சொனை தீட்டிட்டு இருக்குது.
அதனால் சுனையை முதலிலே அந்த சுனையை தீட்டிவிட்டு அழகான முறையில் அந்த குர்பானி பிராணி அறுத்து 3 பங்குகளாக போட்டு தமக்காக வேண்டி நமக்காக ஒரு பங்கும், நம்முடைய உறவினர்களுக்கு ஒரு பங்கும், அதுபோன்று ஏழைகளுக்கு ஒரு பங்குமாக வழங்க வேண்டும். இவ்வாறு குர்பானி எவ்வாறெல்லாம் நபி அவர்கள் நமக்கு செய்து காட்டினார்களோ, அதனுடைய சுன்னத்தை நமக்கு காண்பித்தார்களோ, அந்த அடிப்படையில் இந்த அமலை செய்து அல்லாஹ்விடத்தில் உன்னதமானவர்களாக தலை சிறந்தவர்களாக ஆகுவதற்குள்ள தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பெருநாளுடைய தொழுகை இருக்கிறது. சாதாரணமாக 2 ரக்காத்து நாம் தொழுகிறது மாதிரி தான். விசேஷமாக 6 தக்பீர் சொல்லுவாங்க. முதல் ரக்காத்தில் சனா ஓதியதுக்கு பின்னால் மொத்தம் 3 தக்பீர் சொல்லுவாங்க இமாம் அவர்கள். 2 தக்பீரில் கையை மேலே உயர்த்தி கீழே போட்டுடணும். 3வது தக்பீரில் தக்பீர் கட்டிக்கணும். மற்ற அமல்கள்லாம் முறையாக செய்கிற மாதிரி தான். 2வது ரக்காத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா அதோட லம்மு சூரா துணை சூரா ஓதினத்துக்கு பின்னால் மொத்தம் 4 தக்பீர் சொல்லுவாங்க இமாம் அவர்கள். 3 தக்பீர்களில் கையை உயர்த்தி கீழே போட்டுடணும். 4வது தக்பீரில் ருக்குவுக்கு போயிடணும். இதுதான் வித்தியாசம், மேலே எதுவுமே வித்தியாசம் கிடையாது. அந்த முறையில் தொழுவதற்குள்ள தௌஃபீக்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.